அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Thani Oruvan Suresh பேசுகிறேன். பொதுவாக வந்து நம்ம வந்து நீதிமன்றத்தில் நம்ம ஒரு வழக்கு தொடுத்திருப்போம். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சம்பந்தமாக, இல்லாட்டி சொத்து சம்பந்தமாக, இல்லாட்டி அடிதடி சம்பந்தமாக, இல்லாட்டி கொலை வழக்கு சம்பந்தமாக, இல்லாட்டி அரசு அலுவலகத்தில் நமக்கு ஏதாவது ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விதமான வழக்குகள் நம்ம வந்து வழக்கறிஞர்கள் மூலம் நம்ம வந்து தொடுத்திருப்போம். அந்த வழக்கு என்ன நிலைமையில இருக்கு, இப்போ என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட ஆசைப்படுவோம். ஆனால் வந்து இதை போய் எப்படி தெரிஞ்சுக்கிறது, இது எங்கே போய் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த வழிமுறை தெரியாமல் இருக்கும். சில நேரங்களில் சில வழக்கறிஞர்கள் வந்து இந்த நிலைமையில இருக்குன்னு சொல்லுவாங்க. பல பேர் அதை பற்றி எதுவுமே சொல்கிறதும் கிடையாது, நம்மளும் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. இதனால பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்கும். ஒரு வழக்கு வந்து எந்த நிலைமையில இருக்குது, நம்ம வந்து அவங்களுக்கு வந்து கட்டணமாக பணம் கொடுப்போம், அதுக்கு அவங்க வந்து சரியாக வேலை பார்க்குறாங்களா, ஒரு வழக்கு எப்படி நடந்து எப்படி ஆரம்பித்து எப்படி முடியும் அப்படி போன்ற நிறைய தகவல்கள் நமக்கு தெரியாதனால நம்ம வந்து பணம் கொடுத்து ஏமாறக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. வழக்கில் சில நேரங்களில் நம்ம தோல்வியை அடைவதற்கான ஒரு வழியும் இருக்குது. அப்போ இது போன்ற நிலைமையில வந்து நம்முடைய வழக்கு சம்பந்தமாக நம்ம வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரு சில வழக்கறிஞர்கள் சொல்லுவாங்க, பல பேர் அதை பற்றியே சொல்லவே மாட்டாங்க. நம்ம ஒவ்வொரு முறையும் அதுக்காண்டி அவங்கள போய் பார்க்குறதுக்காண்டி கட்டணமும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும், சில நேரங்களில் ஏமாற்றமும் இருக்கும். இப்போ ஒரு வழக்கு சம்பந்தமாக நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பிளே ஸ்டோரில் ஒரு ஆப் இருக்குது, ecourt அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் மூலியமாக உங்களுடைய வழக்கு எண்ணோ இல்லாட்டி உங்கள் வழக்கு சம்பந்தமான ஏதாவது ஒரு தகவல்களையோ நீங்கள் அதில் வந்து பதிவு பண்ணி நீங்கள் தொடர்ந்து வந்து அந்த வழக்கு சம்பந்தமான முழுமையான தகவல்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஃப்ரீ தான், எந்த ஒரு பைசாவுமே கிடையாது, பணம்லாம் எதுவுமே கிடையாது. நீங்களே இதை வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து தமிழ்லேயே இருக்குது இந்த ஆப்பு, ஆங்கிலத்தில் மட்டும் இல்லை தமிழ்லேயே இருக்குது. நீங்கள் வந்து மாற்றி அந்த வழக்கு சம்பந்தமாக எப்படி நடைபெற்றுக்கிட்டு இருக்குது, என்னென்ன நடைமுறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து நேரடியாக யாரையோ பார்க்குறதோ இல்லாட்டி வந்து இதுக்காண்டி வந்து அவ்வப்போது வந்து பணம் கொடுக்குறதோ எந்த ஒரு சூழ்நிலையும் இல்லை. இதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும். உங்கள் வழக்கு சம்மந்தமாக உங்களுக்கு முழுமையான தகவல் தெரிஞ்சுக்கிடணும், அந்த வழக்கு சம்மந்தமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணுமா ப்ளே ஸ்டோரில் கிடைக்கக்கூடிய ecourt அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆப்பை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க. கண்டிப்பாக அந்த தகவல் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும். உங்கள் வழக்கு சம்மந்தமான தகவல்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். அப்போ தான் உங்கள் வழக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். என்ன நடக்கு அப்படின்னு தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் இந்த தகவல்களை பகிர்ந்து உதவுங்கள். மீண்டும் நம்ம வேறு ஒரு தகவல் மூலம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.